அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நேர்மையான செய்தித்துறை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருப்பார், இறுதியில் மாபெரும் வாய்மையாளர் என பதிவு செய்யப்படுவார். ஒரு மனிதர் பொய் பேசிக்கொண்டே இருப்பார், இறுதியில் பெரும் பொய்யர் என பதிவு செய்யப்படுவார். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு செய்தி கிடைத்தவுடன் அதை உடனே பிறருக்கு சொல்வது, மற்றவர்களுக்கு அதை பகிர்வது சிலருக்கு இருக்கக்கூடிய இயல்பான தன்மை என்று சொல்லலாம். அந்த செய்தி தவறானதாக இருந்தால் அதன் மூலம் பொய்யை பரப்பிய குற்றம் ஏற்படும் என்பதை எண்ணி பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். செய்தித்துறைகள் இல்லாத ஒரு நாளை நம்மால் சிந்திக்க முடியாது. அந்த அளவிற்கு அவைகளுடைய தேவை மிக அவசியமானது. ஒரு நாட்டில் ஏர்முனை, போர்முனை, பேனாமுனை இந்த மூன்றும் பலமாக இருக்கும் பட்சத்தில்தான் அந்த நாடு வல்லரசு நாடாக ஆகும். பேனாமுனை என்பது செய்தித்துறையைத்தான் குறிக்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் ஒரு சக்தி மிகவும் செல்வாக்கு மிக்கதாக இருக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் யாரிடம் கடற்படை இருந்ததோ அவர்கள்தான் அந்நூற்றாண்டின் மிகப்பெரிய சக்தியாக திகழ்ந்தார்கள். இருபதாம் நூற்றாண்டில் யாரிடம் வான்வெளி சாதனங்கள் இருந்ததோ அவர்கள்தான் அந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சக்தியாக திகழ்ந்தார்கள். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் யாரிடம் செய்தித்துறை உள்ளதோ அவர்கள்தான் அந்நூற்றாண்டின் மிகப்பெரிய சக்தி என்று இன்றைக்கு அறிஞர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இன்றைய உலகின் ஜாம்பவான்கள் செய்தித்துறையினர்கள்தான். அவர்கள்தான் இந்த உலகத்தில் கருத்துருவாக்கத்தை தீர்மானிக்கிறார்கள். அந்தளவு செய்தித்துறை என்பது மிகவும் வலிமை மிக்கதாக இருக்கிறது. ஆனால் வலிமை மிக்கதாக கருதப்படும் அந்த செய்தித்துறை இன்றைக்கு நடுநிலையானதாக இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. தேவைக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் வியாபார தந்திர நுணுக்கத்தோடு தான் பல செய்தித்துறைகள் இன்றைக்கு இருக்கின்றன.
செய்தித்துறைகள் செய்திகளை சேவையாக செய்தது ஒரு காலம். ஆனால் இன்று அதற்கு பணமும் அரசியலும் புகுந்து எல்லா தரவுகளையும் தன் பக்கம் இழுத்து தனக்கு சாதகமான முறையில் பயன்படுத்தப்படும் ஒரு தன்முனைப்பின் வெளிப்பாடாகவும் தன் சொந்த நிறுவனத்தின் வளர்ச்சியாகவும் தான் அமையப்பெற்றிருக்கிறது. ஒரு கட்சிக்கு ஒரு சேனல், ஒரு பத்திரிகை, ஒரு கட்சிக்கு ஒரு சேனல், ஒரு பத்திரிகை, அவருக்கு என்று தன்னுடைய செய்திகளை பரப்புவதற்கு உண்டான ஒரு சாதனமாக அவைகளை எல்லாம் பார்க்கிறார்கள். ஒவ்வொரு சேனலுமே பத்திரிகையுமே ஒவ்வொரு மாதிரியான செய்திகளை வெளியிடுகிறது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற பழைய மொழி, ஆவதும் செய்தித்துறையாலே அழிவதும் செய்தித்துறையாலே என்பது இன்றைய புதுமொழியாக இருக்கிறது. ஆக்கம் என்கின்ற அந்த அடிப்படையிலே செய்திகளை தரவுகளை நாம் சேகரித்து கொடுக்கிறோம் என்கின்ற ரீதியிலே ஆக்கம் அழிவு இரண்டும் இன்றைக்கு செய்தித்துறை கொண்டே அமையப்பெறுகிறது. குறிப்பாக அழிவுதான் இதன் மூலமாக அதிகமாக இருக்கிறது. ஒரு சமுதாயத்தின் அழிவிற்கும் ஒரு சமூகத்தின் கண்ணியம் சிதைவதற்கும் செய்தித்துறைகள் பெரும் காரணங்களாக அமைகிறது. எனவே இந்த செய்தி துறையை சார்ந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையான முறையிலே கையாள வேண்டும். அதே போன்று பொதுமக்களாகிய நாம் எதையும் தீர விசாரிக்க வேண்டும். உண்மை தன்மை என்ன என்பதை ஆராய வேண்டும். இப்படி இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. இஸ்லாமிய வழிகாட்டு முறைகளை பின்பற்றி வாழ்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.